வீட்டில் வந்து இல்லாதது பொல்லாததெல்லாம் போட்டு கொடுத்த அன்பரசு பாட்டி எவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்களோ அந்த அளவுக்கு விஜயை வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயம் பாட்டி தாத்தா எவ்வளோ அன்பு வச்சுருந்தாரோ, அதாவது அவர் பண்ணுறதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட எய்த்து எய்த்து பேசினாலும் அன்பரசு சொல்கிறத கேட்டு பிஸ்னஸை எப்படி இப்படி விட்டான், என்ன இந்த அளவுக்கு வந்து கிடக்கு, நாளை பின்ன நம்ம எப்படி பிஸ்னஸை தூக்கி நடத்துறது, இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கானே அப்படின்ட்டு கோவம் வந்துடுது தாத்தாவுக்கே விஜய் மேலே. வீட்டுக்கு வந்த விஜய்கிட்ட கொஞ்சம் கூட ஒரு அமைதியாக பேசாமல் விஜய் இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சி டிவியில் பார்த்த எல்லாத்தையும் என்ன நடக்குது ஆஃபீஸில், என்ன ஏதாவது யோ கவ கவனிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு எங்கே எங்கே இவன் தான் வந்து பொண்டாட்டியை கவனிக்கிறான், சரி பொண்டாட்டியோட குடும்பத்தையும் இல்லை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடுறான் இவன், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்றுனா இவருக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லவும், என்ன பாட்டி பேசிகிட்டு இருக்கீங்க, பிரச்சனை பிஸ்னஸ்னால் ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும், யார் வீட்டில் தான் பிரச்சனை இல்லை, இல்லை எந்த பிஸ்னஸில் தான் பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனை பிஸ்னஸ்லேயும் பிரச்சனை இருக்குது, குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்குது தான் அப்படின்னு சொல்லவும் சாரதா எதுவுமே நட நடந்தது எதுவுமே தெரியாமல் வந்து பாட்டிக்கிட்ட பாட்டி டீ போடவான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ச பாட்டி இருந்துட்டு ஆமாம் இப்போ அது ஒன்று தான் குறைச்ச, இங்கே என்ன நடக்குது இப்போ இவங்களை பாரு அப்படின்னு சொல்லவும், பாட்டி ஏன் பாட்டி இப்படி பண்ணுறீங்க, அவங்க உங்கள் நல்லதுக்கு தானே சொல்லி கேட்குறாங்க, அதை விட்டுட்டு போய் அவங்ககிட்ட இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க, ஆமாண்டா அவங்கள ஏதாவது சொன்னால் நீங்கள் அப்படியே பொத்துக்கிட்டு வந்துருமே உங்களுக்கு, என்னங்க முதல்ல இவ இவனை ஏதாவது கவனிங்க அப்படின்னு சொல்லி பாட்டி போயிடுறாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அந்த ரிப்போர்ட்டர்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கை கலப்பு வந்துடுது. கை கலப்பை பார்த்த பாட்டிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. ச்சே என்ன இது, என்ன நாளுக்கு நாள் இப்படி போயிட்டுருக்கு இந்த பிஸ்னஸ்ஸு, என்னங்க நீங்களாவது போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை அனுப்பி வைக்கிறாங்க. தாத்தாவுக்குமே செம்ம கோவம் வந்துடுது. அன்பரசு இருந்துட்டு அதான் சாக்குன்னு சொல்லிட்டு எரியிற எண்ணெயில் நெருப்பு ஊற்றுற மாதிரி, ஆமாம் இவன் வந்து என்ன இப்படி இருக்கான், நான் எத்தனையோ தடவை சொல்லியும் இப் மறுபடியும் மறுபடியும் இவன் இப்படியே தான் இருக்கான், கொஞ்சம் கூட கான்சன்ட்ரேஷன் பண்ண பண்ண மாட்டேங்கிறான் பிஸ்னஸில் சொல்லவும் பாட்டிக்கு செம்மையாக கோவம் வருது. யார் யாரோ என் பேரை நடிக்கிறானுங்க, இவன் இந்த மாதிரி இது இருந்ததுனால தானே இவனுக்கு இந்த பிரச்சனை, பாரு பாத்தியா சாரதா பாரு, உன்னால் தான் இந்த உங்களால் தான் இப்போ என் பேரை இப்படி வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லவும் சாரதாக்கு ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுது. கங்காவும் இதை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பாத்தியாம்மா என்ன நடக்குதுமா இங்கே, எல்லாம் இந்த மனுஷனால் வந்ததுமா, அப்பாவால் வந்தது அப்படின்னு சொல்லவும், ஆமாட்டி இந்த மனுஷன் இப்படி பண்ணலன்னா நம்ம இங்கே வந்து நிற்கணும்னு அவசியமே இல்லையேடி, யார் யார்கிட்டையோ திட்டு வாங்கிக்கிட்டு பேச்சு வாங்கிட்டு கண்ட கண்ட பேச்சு வாங்கிட்டு இருக்கும் பாருடி, வெக்கமே இல்லாமல் இருக்கும் பாரு நாமளும் அப்படின்னு சொல்ல, நீ நம்ம ஏம்மா இங்கே இருக்கணும், வாயேன் நம்ம தான் நம்ம வீட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி வீடு போய் ஏதாவது விஜய் தம்பி இருக்கிற வசி நமக்கு அந்த வீடை தக்க வச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லாட்டி அப்பயும் வா ஏமாற்றி வாங்கிட்டு போயிருப்பானுங்க. ஃபஸ்ட்டு பசுபதிட்டேருந்து போராடி வாங்கினாரு, இப்போ இவங்கள்ட்டேருந்து எப்படி வாங்குறதுனே தெரியலாம முழிச்சிக்கிட்டு இருக்கோண்டி நம்ம, ஏண்டி இவ்வளோ பாவத்துக்குள்ளாகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி பிரச்சனை இன்னுமே போகல. அதை பார்த்துட்டு பார்க்க பார்க்க பாட்டிக்கு ப்ரெஷர் ஏறுது. ப்ரெஷர் ஏற ஏற பிபி அதிகமாகி அவங்க உடனே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதை பார்த்த தாத்தாவுக்கு செம கோவம் வந்துடுது. இங்கே பாரு விஜய், நீ இல்லைன்னு தான் உன் பாட்டி வந்து ரொம்பவே உடஞ்சி போய் உக்காந்துருக்கா. இப்போ உனக்கும் ஒன்றுன்னொன்னும் பிஸ்னஸுக்கும் ஒன்றுன்னொன்று மறுபடியும் அவளுக்கு உடம்பு சுகமில்லாமல் போயிடுது. தயவு செஞ்சு நீ என்ன பண்ணிடு, உன் பேக் எடுத்துகிட்டு நீ கிளம்பிடு, உன் குடும்பத்தையும் கூட்டிகிட்டு கிளம்பிடு. உனக்கு எவ்வளோ எப்போ முடியுமோ அப்போ முடிச்சுட்டு மொதல் அந்த பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு என்கிட்ட வா. அடுத்தது நம்ம வந்து என்ன நடக்கலாம், பிஸ்னஸ் அப்புறம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா பேசுகிறீங்க? பிஸ்னஸை நான் இது வரைக்கும் நடத்தாமல் இருந்திருக்கேன்னா இந்த எல்லா பிஸ்னஸையும் நான் தானே தூக்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லவும், நீ தானே தூக்கி கொடுத்துருக்க, அதுக்குன்னு நீ இப்படி போயிட்டு இவ்வளோ லாஸ் ஆகிற அளவுக்கு நீ வந்து இவ்வளோ கவனக்குறைவாக இருந்திருக்க கூடாதுல்லடா, அன்பரசு எவ்வளவோ சொல்லியிருக்கான்ல, நீ செஞ்சுருக்கணும்ல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அன்பரசு பார்த்து முறைக்கிறார் விஜய். ஏ என்ன என்ன பார்த்து முறைக்கிற, உண்மை தானே, நீ உன் பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சிக்கிட்டு போயிடுற, பொண்டாட்டிக்கு அது வேணுமா இது வேணுமா அது வேணுமான்னு எங்கேயாவது ஆஃபீஸில் எதாவது கவனிக்கிறியா? இப்போ ஆஃபீஸ்க்கு எதுக்கு வரனே தெரியல, வந்தாலும் அவள் பின்னாடியே தான் சுற்றுற, அவளை விழுந்து விழுந்து பார்த்துக்கிற, வீட்டுக்கு வந்தால் அவங்க மா உங்கள் மாமியார் பிரச்சனை, ரெண்டு பொண்டாட்டிக்காரங்களை வச்சுக்கிட்டு நீ இப்படி இந்த அலப்பற்ற பண்ணிகிட்ருக்க, உடனே என்கிட்ட முறைச்சிக்கிட்டு திருப்பிக்கிட்டு வர, சித்தப்பா நல்லா நல்லா பேசுகிறீங்களே, நல்லா ஆக்டிங் பண்ணுறீங்களே, உங்களுக்கு தான் அவார்ட் கொடுக்கணும் அப்படின்னு விஜய் செம்மையாக சத்தம் போடுறாங்க. போட்டுட்டு சரி தாத்தா உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், எதுக்கு மனசு மன உளைச்சல், நான் இங்கேருந்து கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை வாங்க, காவேரி கங்கா நீங்களும் வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எல்லோரும் கிளம்பி வாசலில் வந்து நிற்கிறாங்க. பாட்டி உடனே இருந்துட்டு, இப்போ கூட பார்த்தீங்களா எங்கேயாவது எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு நான் பிஸ்னஸை பார்க்குறேன் தாத்தான்னு சொல்கிறானா, அது வாய் வரல, அவன் இஷ்டத்துக்கு அவன் எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வான். வீட்டில் பெரியவங்க இதை சொல்கிறோமே, சரி தாத்தா சரி பாட்டின்னு சரின்னு காவேரியை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு பிஸ்னஸில் கவனம் செலுத்துறதை பார்க்குறத விட்டுட்டு அவனும் திமிரா ஏட்டிக்கு போட்டியாக அப்படியே போகிறான் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, விஜய் உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி மதிக்காமல் போய்கிட்டே இருக்கே அப்படின்றாங்க. ஏ அப்புறம் என்ன பாட்டி, பிஸ்னஸ்னால் பிரச்சனை இருக்க தான் செய்யும், குடும்பம்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும், அப்படி இல்லைன்னா அது குடும்பமே கிடையாது, அது பிஸ்னஸே கிடையாது, அதுக்குன்னு இப்படி திட்டுறீங்க, அதுவும் காவேரி குடும்பத்தை பிஸ்னஸ் லாஸ் ஆனதுக்கும் காவேரி குடும்பம் தான் உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லுவோம். ஆமாண்டா பின்ன அன்பரசு எவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கான், பிஸ்னஸை பாரு, அவன் ப்ராஜெக்ட்டு எல்லாத்தையும் சொல்லிருக்கான், ஆனால் நீ ஒன்று கூட காதில் வாங்காமல் இந்த பிரச்சனையை தூக்கி தலையில் போட்டுக்கிட்டு இருந்தால் அப்புறம் எப்படி உனக்கு வந்து இதில் கான்சன்ட்ரேஷன் போகும், எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்டில் தான் நிற்கிற மாதிரி வரும். அதனால தானே அவர் அது படித்து படித்து சொல்லிகிட்ருக்காரு தாத்தா. சரி பாட்டி, நான் இழந்ததை நானே மீட்டு கொடுத்துட்றேன், ஆனால் நான் இங்கே இருந்து பண்ண மாட்டேன், நான் வெளியில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயுமே என்ன செஞ்சிடறாரு, கிளம்பி வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு சாரதா வீட்டுக்கே வந்துடுறாரு. உடனே பாட்டி இருந்துட்டு, என் பேரனே போயிட்டான், அப்புறம் எதுக்கு நீங்கள் இருக்கீங்க, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவோம். முத்துமலர் உள்ளே போயிட்டு பேக் பண்ணிகிட்ருக்காங்க. உடனே அன்பரசு வந்துட்டு முத்துமலர் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டு, ஏய் சொல்லிட்டு சாமான் சாமான் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் போடுங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், கிருஷ்ணா இல்லை, கிருஷ்ணா வந்தோடனே நானே கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறாங்க. கரெக்டாக விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்துட்டு, ஓ உனக்கு இதானே ஆசை, உனக்கு வந்துட்டு நீ மட்டும் இருக்கணும், அந் இந்த சுத் எப்படிடா சண்டை மூட்டி கலகம் மூட்டலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, நிறைவேற்றிட்டேன் இல்லை, குடும்பத்தை ரெண்டாக பிரிச்சுட்டேன், இப்போ சந்தோஷம் தானே உனக்கு அப்படின்னு சொல்ல, ஏ நான் ஒன்றும் பொறிக்கல, இப்போ பாரு, இப்போ கூட பாரு, உன் பொண்டாட்டி முந்தானே பிடிச்சிக்கிட்டு தான் போகிறேன் பின்னாடி, எங்கேயாவது தாத்தா நான் அவங்களெல்லாம் துரத்தி விட்டுறேன், பிஸ்னஸை பார்த்துக்கிறேன் இன்னும் உனக்கு வாய் வரல, இப்போ கூட உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டியோட ஃபேமிலி பிரச்சனை தான் உனக்கு பெருசாக கண்ணுக்கு தெரியுது, அவங்ககிட்டலாம் மனுஷன் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் ஃபேமிலியுமே கூட்டிகிட்டு போயிடுறாரு. மறுபடியும் சாரதா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வாங்க அப்படின்னு முத்துமலர் ஃபேமிலியை கூப்பிட்றாங்க. சாரதா உடனே வந்துட்டு, தம்பி ஏன் இதுங்களை கூப்பிட்றீங்க, இதுங்க வெளியில் போட்டோம், எங்கேயாவது போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு, அத்தை திடீர்னு போக சொன்னால் அவங்க எங்கே போய் நிற்பாங்க, இப்போ இருக்கிறது ஒரே ஆறுதல் நாம மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே இருக்கிற அவங்க ரூமை கொடுத்துட்டு விஜயும் காவேரியும் கங்கா ரூமுக்கு வந்துடுறாங்க. கங்கா பாட்டி ரூமுக்கு போயிடுறாங்க. காவேரி இருந்துட்டு, என்னங்க எல்லா பிரச்சனையுமே எங்கள் குடும்பத்தால் தான், இல்லாட்டி நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு நல்லா ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்களே, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏய் சீ காவி காவேரி என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க, என் உயிர்டி, நான் உனக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவேன்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜய் நீங்கள் கொடுத்ததுக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும், நல்ல வேளை லைஃப்பில் நான் உங்களை மிஸ் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மட்டும் என்னடி, நீ கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் தான் நம்ம பாப்பாவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கிஸ் பண்ணுறாரு. காவேரி அப்பையும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. மார்னிங் எழுந்திரிச்சி நம்ம எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுவோம் ஓகேவா அப்படின்னு சொல்லிடுறாங்க.